எங்களுக்கு சோறு தானே முக்கியம். வாங்க பார்ப்போம் என்ன சாப்பாடு. எத்தனை வயது?
4 வயது.
கெட்டிக்காரி. பிள்ளைகளை ஏற்றி கொண்டு போய் நம்ம பிள்ளைய ஒரேஞ்ச் ஜூஸ் ஒன்று வந்தவ, கப் ஜூஸ் எல்லாம் பார்க்குறேன். நீங்க என்ன எப்படி இருக்கிறாது? அது நான் இதை பார்த்துக்கான நாள் மேலே இருக்கிற லைட்னிங் எல்லாம் நல்லா இருக்கு. ஒன்று சுருங்கிடு. பாப்போம் எப்படி நடக்குதுன்னு. எங்கட ஊருக்கும் இங்கே நடக்கிறதுகளுக்கும் வித்தியாசம் இருக்கும் தானே. இதுதான் மாங்குளம். எவ்வளோ மாங்குளத்து பஸ்ஸுக்கு? ஒரு ஆளுக்கு 400 ரூபா. இப்போ கிளிநொச்சி அடியில் போயிட்டு இதுதான் பஸ் ஸ்டாண்ட். கொழும்புக்கு, வவுனியா எல்லா இடம் பைக் கொண்டு வந்து விட்டுட்டு இப்போ அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் உறவுகளுக்கும் எங்களுடைய அன்பான வணக்கம். இன்றைக்கு இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வந்து மாங்குளத்தில் இருக்கிற என் சொந்தக்காரர் வீட்டுக்கு ஒரு ஃபங்க்ஷன் ஒன்றுக்கு போக போகிறோம். அங்கே போகிறது வாரது அதே ஒரு வ்ளாக்காக எடுத்து போடுவோம்னு யோசித்தேன் நான். அந்த ஃபங்க்ஷனையும் முடிஞ்சால் நான் எடுத்து போடுவேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பைக் கொண்டு வந்து விட்டுட்டு இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம். பஸ்ஸில் தான் நான் போக போகிறேன். சக்தி வரையில் காட்டுறேன் நான் யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்குன்னு. இதுதான் பஸ் ஸ்டாண்ட். கொழும்புக்கு, வவுனியா எல்லா இடமும் போகிற சிடிபி பஸ் இருக்குது. இலங்கை போக்குவரத்து சபையின் பஸ். இப்போ நேரம் 7:30, 7:30க்கு இப்படித்தான் இருக்குது பஸ் ஸ்டாண்ட். இப்போ கிளிநொச்சி அடியில் போயிட்டு இதுதான் கிளிநொச்சி டவுன். மெனக்கெட்டு வலிக்கிட்டு வந்ததெல்லாம் வேஸ்ட்டாக போயிட்டு நீ திருப்பி தான் நாங்கள் போய் வலிக்கிட்டோம். வந்துட்டோம் பஸ்ஸால். இப்போ நடந்து போய் கொண்டிருக்கிறோம். அங்கே இருந்து அங்கே தான் இறங்கினாங்க. நடந்து போய் கொண்டிருக்கிறோம். ஒரு பூப்புனித நீராட்டு விழா தான். நான் முடிஞ்சால் அதில் ஒரு சின்ன சின்ன கிளிப்பாக போட ட்ரை பண்ணுறேன். இதுதான் மாங்குளம். எவ்வளோ மாங்குளத்து பஸ்ஸுக்கு?
ஒரு ஆளுக்கு 400 ரூபா மாங்குளத்துல இருந்து வாரத்துக்கு. அங்கேருந்து வெளிக்கிட்டு வாரது வேஸ்ட்டுன்னு வந்ததான் திருப்பி தான் வெளிக்கிடணும். ஏன்னாடா காத்து ஒரு 3 மணித்தியால பயணம்னு நினைச்சேன்னா, நான் 7:10க்கு வெளிக்கிட்டேன். நாங்கள் இப்போ 9 மணிக்கு வந்துட்டோம். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் பஸ் வந்தது. இங்கே பாலை மரம் எல்லாம் நிற்கிது. ஆனால் பாலை மரம் அங்கேயும் எங்கட வீட்டிலையும் நிற்கிது. பழங்கள் காய்க்கிறையில இதில் இருக்குது ரெண்டு மூணு பழம்.
பழம் இருக்கும்.
ஓ, அங்கே அங்கே அதில் வெட்டா உங்க மேல் காயல் இருக்கு.
வெட்டுமோ? காயோ அங்கே
ஆனா எங்கட ஊர்ல காய்க்கா. எடே, அவர் வார வடிவான இடங்கள் எல்லாம் பச்சை பசேலன்னு மரங்கள் எல்லாம் இருக்குது. பாதையெல்லாம் நல்ல நிழலான பாதை. அங்கேண்டா மெயின் ரோட் சைட்டுன்னா அந்த மரங்கள் எல்லாம் வெட்டி போடுவேன், பெருசாக இருக்காது. வேப்ப மரம் குளிர்மையா இருக்கு. வேப்ப மரத்துக்கு கீழே வரவே. நல்ல ரோட் நல்லா இருக்கு. இனி நாங்கள் ஃபங்க்ஷனை முடிச்சுக்கொண்டு உடனே வெளிக்கிட்டுடுவோம். கொஞ்ச நேரத்திலே பார்ப்போம் எப்படி நடக்குதுன்னு. எங்கட ஊருக்கும் இங்கே நடக்கிறதுகளுக்கும் வித்தியாசம் இருக்கும் தானே. பார்ப்போம் என்ன என்ன வித்தியாசம்ண்டு. சுருங்கி இங்கே பாருங்க, தொட்டோன்னு சுருங்கிடும். இதுதான் மருதாணி செடி. எங்கட வீட்டையும் இருக்குது. இது கொஞ்சம் சின்ன. இங்க இதுதான் மருதாணி செடி. இதை அரைச்சி இதுக்குள்ள என்ன தேயிலை சாயம், தேயிலையும் தேசி புளியும் விட்டு அரைச்சிட்டு தான் நாங்கள் கைக்கு வைக்கிறோம். நாங்கள் நல்லா சிவக்கும். நான் ஒரு நாளைக்கு எங்கட விட்டே நிற்கிது, ஒரு நாளைக்கு நான் அரைச்சி வச்சு காட்டுறேன். பாதையை மாறி வந்துட்டோம். முதல்ல ஒரு ரெண்டு பாதை இருக்குது அவங்க வீட்டை போகிறதுக்கு. நாங்கள் மற்ற பாதையால் வந்துட்டோம் மாறி. ஓகே, வந்தாச்சு, வெளிக்கிட்டாச்சு. அந்த பூப்புனித நீராட்டு விழா வீடு இதுதான். பாருங்க, நல்ல வடிவ டெக்கரேட் பண்ணியிருக்கணும். இங்கே பாருங்க, இந்த விழா மரத்தை. எங்க ஊர்ல எல்லாம் பெருசாக தான் மரம் வளர்ந்துருக்கும். இங்க சின்ன மரத்திலேயே கணக்கு காய் காய்ச்சிருக்கு பாருங்க.
நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. இங்கால இப்படியே வயல்வெளி, வயல்வெளி மாதிரி ஒரு வெட்ட வெளி இருக்குது. நல்லா இருக்கு, பார்ப்போம். மற்றது இங்க ஒரு வித்தியாசமா ஒரு விஷயம் செய்யணும். அந்த பொம்பளைய வந்து பல்லக்கில ஏத்தி கொண்டு போவினமா. பாருங்க, இந்த பல்லக்கு காட்டுறேன் நான். அதான் இந்த பல்லக்கு, இதுல வச்சு தூக்கி கொண்டு தானாம் போறது. மாமன் தூக்கி கொண்டு போவாரா, மாமனும் அவரோட சேர்ந்த ஆட்களும் தூக்குவினமாம். புதுசா இருக்கு எனக்கு. இதுதான் அந்த ஹோல். முந்தின காலத்துல செய்யற மாதிரி. அதாவது நான் இதை பார்த்துக்கான நாள் மேலே இருக்கிற லைட்னிங் எல்லாம் நல்லா இருக்கு. இதுதான் இந்த ஹோல் செய்திருக்கணும், நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. இது வந்து ஒரு எங்கட ஊரில் இல்லாத ஒரு முறை, தாய் மாமன் சீர் கொண்டு போகணுமாம். எல்லாரும் போய் அதில் நிற்கினம். தட்டில் ஒவ்வொரு பொருட்கள் கொண்டு போய், அதான் தாய் மாமன் சீராம். சீர் வச்சிருக்கணும். இப்படியே இதால போவினம் வீட்டுக்கு, இந்த ரோட்டால அங்க கூட்டி கொண்டு போவினம். நல்ல பாட்டு வாசிக்கணும். வரினம் பின்னுக்கு அவ நிக்கணும். இவரும் எங்கட சப்ஸ்கிரைபர் தான். வணக்கம். நீங்க தேவமலர் அண்டிண்ட மாமா. இவர் தாய் மாமன். சக்திண்ட, சக்திக்கார். சக்திண்ட மாமிக்கு தாய் மாமன். எங்கட வீடியோ எல்லாம் பாக்குறேன் நீங்க என்ன?
ஓம்.
எப்படி இருக்கிறது?
பரவாயில்ல. நல்ல இந்த கதையால் கொஞ்சம் கூடினா நல்லா.
ஓ.
அவரை கூட்டிய முறை நல்ல பார்வையாக இருக்கு.
ஓகே, நன்றி.
இதுதான் எங்களை பிராக்கு, வேற பிராக்கு.
உங்களோட பேர் என்ன?
மகாதேவ.
மகாதேவன். ஓகே.
வெளிநாடு போய் இப்போ 44 வருஷம்.
44 வருஷமா? இப்பதான் முதல் தரம் மாறீங்களோ?
நான் ஒவ்வொரு வருஷம்
ஆ
இவர் தான் விளம்பரம் போடுறார்.
ஆ
ஐரோப்பிய நாட்டை போனா நான்.
ஆஹா. என்ன சின்ன விழா மரம் எல்லாம் நிக்குது, காற்றும் இருக்குது. இதுதான் இந்த வீடு. கொண்டு போயினோம். ஒரேஞ்ச் ஜூஸ் ஒன்று தந்தவ, கப் ஜூஸ் நல்லா இருக்கும். நாங்கள் இதுல ஒரு மர நிழல்ல வந்திருக்கிறோம். அந்த பல்லக்கு தூக்கி கொண்டு வரீனா இந்த இது வந்து தந்தவ. என்ன
தாங்க பிரிச்சு தரேன்.
நான் வீட்டை பசங்க
வீட்டை போய் சாப்பிட போறீங்க?
வீட்டை கொண்டு சாப்பிடணும்.
பாப்பா அங்கே சாப்பிடல.
என்ன பேர் பிள்ளைக்கு?
ஆஹானா.
அஹானாவோ? இங்க வாங்க.
இருக்க பாருங்களா, இருங்க.
எத்தனை வயது?
நான் வீட்டை தான் போவேன்.
ஆ, எத்தனை வயது?
எனக்கா 4 வயசு.
கெட்டிக்காரி. ஏன் இப்ப சாப்பிடுங்க? ஏன் வீட்டை சாப்பிடுறீங்க?
சாப்பிட போறேன்.
உங்க கூப்பிடுறாரு தாத்தா.
இப்ப சாப்பிட்டுட்டு இன்னொன்று எடுத்து வீட்டை கொண்டு சாப்பிடலாம். இப்போ வந்து சாப்பிடுங்க, இன்னொன்று எடுத்தோடனே பிள்ளை சாப்பிடலாம்.
அந்த பிள்ளைய வந்து பல்லக்கில ஏத்தி தூக்கி கொண்டு அவன் வீட்டை அந்த ஹோலுக்கு போயினோம். இதுவும் வித்தியாசமா தான் இருக்குது. எங்கட ஊர்ல அப்படி செய்யறேல, அந்த பல்லக்கில எல்லாம் தூக்கி கொண்டு போறேல. இதுவும் கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்குது, வித்தியாசமான முறையா இருக்குது. பாப்போம் இனி என்ன நடக்குதுன்னு. பல்லக்கில ஏத்தி கொண்டு போயினோம் பிள்ளைய. நல்லா இருக்குது இந்த முறைகள் வந்து வித்தியாசமா இருக்கு. நான் இன்றைக்கு தான் இப்படியான சம்பிரதாயங்களோட ஒரு சாமர்த்திய வீட்டை பார்க்கிறேன். புதுசா இருக்கு பார்க்கறதுக்கே. எங்கட ஊர்ல எல்லாம் என்னென்ன ஆளாத்தி எடுத்துட்டு நார்மலா அந்த அம்மா அப்பா கொண்டு வந்து மாலை போடுவினம், அவ்வளோ தான் நடக்கும். இது புதுசா இருக்கு. ஓகே, சாப்பிட கூப்பிட்டுட்டினம். எங்களுக்கு சோறு தானே முக்கியம். வாங்க பார்ப்போம் என்ன சாப்பாடுன்னு. என்ன எள்ளு, மிளகாய் கூட எள்ளு போட்டிருக்கு.
மிளகா மிளகா சாப்பிட மாட்டேன் இல்லை.
அவிச்ச மிளகாய், பச்சை மிளகாய், பருப்பு.
கடலை கத்தரிக்காய்.
கடலை இல்லை, வேறு இங்கே
வேறு சாப்பிட்டு பார்ப்போம்.
கரண்டி வச்சு இந்த கரண்டி.
இது உருளைக்கிழங்கு பிரட்டல். இது சொதி, வடை, வெங்காய சம்பல், அப்பளம் இருக்குது. இவ்வளோ தான். ஓகே, எங்களோட வேலை சாப்பாடு கொஞ்சம் கறி தான் போட்டது, கூடிட்டுது. ஓகே, சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஓகே, முடிஞ்சுது. நாங்கள் சாப்பிட்டுட்டு பஸ்ஸுக்கு போய் கொண்டிருக்கோம். இப்போ 3 மணி ஆகுது. சும்மா நாங்கள் வந்த அந்த நிகழ்வை சும்மா மேலோட்டமாக காட்டியிருப்பேன். இது என்னுடைய அன்பிளாக் வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்களோட கேதி. பாய்.